அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது Thee Paravattum. நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக தோழர் Priya Vishnu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அமெரிக்காவில் நேற்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். பதவியேற்ற கையோட ஒரு சில தடை உத்தரவுகளை எல்லாம் பிறப்பிச்சிருக்கிறார். அதாவது இதற்கு முன்னாடி வந்து LGBTQ சமூகத்தினருக்கு கொடுத்த சலுகைகளையும் இனிமேல் வந்து அமெரிக்காவில் ஆண் பெண் தவிர வேறு மாற்று பாலினத்திற்கு தடையும், அதே போல மாற்று பாலின அறுவை சிகிச்சை செய்வதற்கும் வந்து தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
எல்ஜிபிடிக்கு வந்து அவர் எந்த ஒரு இடத்துலயுமே தடை விதிக்கிறதா எங்கேயுமே அவர் வந்து மென்ஷன் பண்ணல. அவரோட ஸ்பீச்லயுமே கூட அவர் தெளிவா என்ன சொல்றாருன்னா, ஒரு செக்ஷுவாலிட்டின்ட்டு சொல்லல, இங்க ஹெட்ரோ செக்ஷுவாலிட்டி மட்டும்தான் அப்படிங்கறத அவர் எந்த ஒரு இடத்துலயுமே மென்ஷன் பண்ணல. இங்க வந்து ஹோமோசெக்ஷுவாலிட்டி இதெல்லாம் வந்து கிடையாது, இனிமேட்டு ஒரே ஒரு செக்ஷுவாலிட்டி தான், அது ஹெட்ரோ செக்ஷுவாலிட்டிங்கிறத அவர் சொல்லல. பட் ஆனா திருப்பி திருப்பி என்ன சொல்றாருன்னா, இங்க ரெண்டே ரெண்டு ஜெண்டர்ஸ் மட்டும்தான் இருக்கிறாருன்ட்டு. இது வந்து LGBTQIA+ மேல அடிக்கப்படுற தாக்குதலை நம்ம இதை பார்க்க கூடாது. அதுல இருக்கக்கூடிய வெறும் டீங்கிற அந்த ஸ்பெசிபிக்கான அந்த ஜெண்டரை மட்டும் அடிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா தான் நம்ம இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. ரீசன் என்னன்னா வந்து அவர் தொடர்ந்து சொல்றாரு, ஒலிம்பியால நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிஸ் எல்லாத்துலயுமே வந்து திருநங்கைகள் திருநம்பிகளை வந்து தடை பண்ணணும்னு சொல்றாரு, இன்டர்செக்ஸ் பீப்புளை தடை பண்ணணும்னு சொல்றாரு, இராணுவத்துல வந்து திருநங்கைகள் திருநம்பிகளை வந்து தடை பண்ணணுங்கிறத அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவர் சொன்னது எல்ஜிபிடின்னு சொல்லல, அவர் வந்து ஒன்லி டூ ஜெண்டர்ஸ்ன்ட்டு தான் அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. நெக்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா வந்து பாலின மாற்று அறுவை சிகிச்சைகள் இல்ல அதன் மூலியமா இருக்கக்கூடிய ஜெண்டர் அஃபர்மிங் கேர் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அந்த மெடிக்கல் கேர்ஸ், தன்னோட பாலினத்தை அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி மாத்துறது மட்டும் இல்லாம தன்னோட பாலினத்தை மாத்திக்கிறது, பிரெஸ்ட் ஆகுமெண்டேஷன் பண்றது, லேசர் ட்ரீட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்களையும் நான் தடை பண்றேன். யார் இடத்துலனா வந்து குழந்தைகள் இடத்துல வந்து தடை பண்றோம் அப்படிங்கறத அவர் வந்து சொல்றாரு. ஸ்கூல்ஸ்ல குழந்தைகள் கிட்டதான் அதை வந்து அவர் தடை பண்றேங்கிறாரு. ஆக்சுவலா நாம வந்து ஒரு இடத்துல ஒத்து போக வேண்டியதா தான் இருக்கு. ரீசன் என்னன்னா வந்து குழந்தைகள் என்னைக்குமே அவங்களோட ஜெண்டரை சூஸ் பண்ற ஒரு மென்டாலிட்டியில அந்த வயசுல இருப்பாங்களான்னு கேட்டா இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு அன்ஸ்டேபிள், ஏன்னா அவங்களுக்கு புரியாது, அவங்கள ஃபர்ஸ்ட் அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். பட் இதே நம்ம அமெரிக்கால பார்த்தோம்னா பிறந்த குழந்தைய அந்த குழந்தை ஜஸ்ட் வந்து ஒரு பெண் தன்மையோட இருந்துச்சுனாவே அந்த குழந்தைய திருநங்கை குழந்தைன்ட்டு டிக்ளேர் பண்ற பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
அவங்களே அவங்களோட குழந்தையோட ஜெண்டர், ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்தா அது ஒரு ஃபெமினைனா ஃபீல் பண்ணுது, அது ஒரு ஃபெமினைனா நடக்குது, ஓடுது, ஒடியாருதுங்கும் போது ஓ நீ அப்போ ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கிட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அதை வந்து ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. அது சின்ன வயசுலயே வந்து அதுக்கான அந்த அஃபர்மிங் கேர்ஸ் எல்லாம் பேரண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இது ஆக்சுவலா ஒரு வகையில தவறான ஒரு காரியம். ஏன்னா ஒருத்தவங்களோட ஜெண்டரை தீர்மானிக்கிறது தன்னோட பெற்றவர்களையும் தாண்டி அந்த நபருக்கு தான் இருக்கு. அதுவும் அந்த வயசுல ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வயசுல அவங்க அதை பண்ண முடியுமான்னு கேட்டா அது ரொம்ப பெரிய ஒரு சந்தேகம். ஏன்னா அவங்க கேயாவும் இருக்கலாம், இல்ல அவங்க ஒரு இன்டர்செக்ஸாவும் இருக்கலாம், அவங்க எதுவா வேணாலும் இருக்கலாம், அதுதான் அவங்க ஒரு குயர், இந்த மாதிரி எத்தனையோ வகையில இருக்கலாம். பட் ஆனா வந்து சின்ன வயசுலயே ஒரு குழந்தையோட செக்ஷுவாலிட்டி என்னங்கிறத தீர்மானிக்கிறதும் தவறு, அதே மாதிரி அவங்களோட ஜெண்டர் என்னங்கிறத தீர்மானிக்கிறதும் தவறு. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அஃபர்மிங் சர்ஜரி எல்லாம் நடக்குது. ஸோ இது வந்து ஒருவேளை அவங்க ஒரு 20 வயசு 25 வயசாகி ஒருவேளை நம்ம ஒரு திருநங்கை இல்லையோ ஒரு திருநம்பி இல்லையோங்கிற இடத்துல ஃபீல் பண்ண வந்துட்டாங்கன்னா அவங்களோட பழைய பாலினத்தை நம்மளால கொண்டுட்டு வர முடியாது, மீட்டெடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு காரணத்தினால வந்து குழந்தைகள் மத்தியில இதை வந்து தடை பண்ணது ஒரு நல்ல விஷயமா தான் நாம கருத வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்மளோட அந்த இதுல பார்க்கும்போது. ஸோ இதுதான் தோழர், இதுதான் அவர் வந்து தடை பண்ணியிருக்கார். நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாருன்னா, ஜெண்டரை பத்தி செக்ஷுவாலிட்டியை பத்தி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல பேசக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து தடை விதிக்கிறாரு. இது வந்து ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப ஒரு தப்பு. ஒரு குழந்தை நீ இந்த ஜெண்டர் தான் சொல்லி அந்த குழந்தையை மாத்துறது வேற ஒரு இதுன்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த குழந்தைக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம் தான். எல்லா குழந்தைகளும் இப்படி ஒரு ஜெண்டர் இருக்கிறாங்க, இப்படி ஒரு செக்ஷுவாலிட்டி இருக்கிறாங்க, திருநங்கைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இப்படிலாம் வந்து சர்ஜரி நடக்கும், அவங்க இந்தந்த வயசுல இப்படி இப்படிலாம் சேஞ்ச் ஆவாங்க, இந்த மாதிரி செக்ஸ் எஜுகேஷனை படிக்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம்தான். ஸ்கூல்ஸ்ல அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுமே ஒரு நல்ல விஷயம்தான். பட் ஆனா அதை பத்தி பேசக்கூடாது, அதை பத்தி படிக்க கூடாதுன்னு தடை விதிக்கிறது.
உலக நாடுகள் எல்லாமே பாக்குது. பொதுவாவே வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்தியாவிலேயே கூட இதை நம்ம வந்து ரொம்ப அதிகமா வலியுறுத்திட்டு இருக்கோம். பள்ளிக்கூடங்கள்ல வந்து பாலியல் கல்வி சார்ந்த விஷயங்களை வந்து புகுத்தணும். இன்னும் வந்து நம்ம அதை பத்தி நிறைய வந்து விரிவா வந்து குழந்தைகள் கிட்ட பேசணும். அதாவது இந்த டீன் பருவங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட பேசணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா இப்ப வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அமெரிக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய வல்லாதிக்க நாடு. இன்னும் சொல்ல போனா ஐநா சபையிலிருந்து எல்லா இடமும் வந்து அமெரிக்காவில தான் இருக்கிறது. இப்படியாக எல்லா தன்னுடைய அதிகாரங்களையும் கையில வச்சிருக்கிற ஒரு நாடு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது இதைய வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு மற்ற நாடுகள் வந்து இதைய வந்து தவறாக பயன்படுத்தாதா? அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஆக்சுவலா தோழர், நம்ம கருதக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து வல்லரசு நாடுகளுமே எக்ஸப்டிங் யூகே, யூகேவை தவிர ரஷ்யா, சைனா, இப்போ வந்து யூஎஸும் அந்த லிஸ்ட்ல வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு அரப் கண்ட்ரிஸ், இவங்க எல்லாருமே வந்து திருநர் சமுதாய மக்களுக்கு தடை தான் விதிச்சிருக்கிறாங்க. இப்ப வரைக்குமே நம்மளால ஒரு திருநர் சமுதாய திருநங்கை அப்படின்னு கூட வெளியில யாருனாலும் பேச முடியாது அந்த இடத்துல. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து தடை விதிச்சிருக்காங்க. ரஷ்யாவே, சைனாவும் அப்படிதான் பண்றாங்க. அரப் கண்ட்ரிஸ் அது ரொம்ப பெரிய ஒரு கேவலமா திங்க் பண்றதுனால அவங்களோட மதத்துல அதை தவறாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபுல்லா தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு குழந்தைகள் இருந்தாவே அவங்களுக்கு வந்து மரண தண்டனை தரது வரைக்கும் வந்து ஒரு பீப்புள் வந்து அவங்க கம் அவுட் ஆகுறாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு மரண டெத் பெனால்டி தர அளவுக்கு வந்து அந்த நாடுகள் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நாட்டை பார்த்து மற்ற இப்போ வந்து அமெரிக்கா பண்ணியிருக்கிறத பார்த்து மற்ற நாடுகள் வல்லரசு நாடுகள் மாறுமா அப்படிங்கிறத கேட்கும் போது அந்த கேள்விக்கு வந்து அவங்க ஆல்ரெடி அப்படிதான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ பைடன், கமலா ஹாரிஸ் இருக்கும்போது ரொம்ப இன்க்ளூசிவா இருந்தாங்க. அவங்க வந்து பேசினாங்க, இது பண்ணாங்க. பட் ஆனா இங்க இருக்கிற பீப்புள் வந்து பாதிக்கு பாதி தான். ஏன்னா எனக்கு வந்து யூஎஸ்ல நிறைய திருநர் சமுதாய மக்கள் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, 50% பீப்புள் தான் வந்து ஒரு 50% பீப்புள் வந்து ரொம்ப இன்க்ளூசிவா இருப்பாங்க, ஒரு 50% பீப்புள் வந்து ரொம்ப ஃபோபிக்கா இருப்பாங்க. இப்படிதான் நம்மளால அவங்கள வந்து இது பண்ண முடியும். ஸோ அப்படின்ட்டு தான் அவங்க வந்து சொல்லுவாங்க தோழர். அப்படி இருக்கும்போது மற்ற கண்ட்ரிஸும் இப்படிதான் இருக்கிறாங்க, எக்ஸப்டிங் யூகேல தவிர. பட் ஆனா இப்பயுமே வந்து யூகேல வந்து ரிஷி சுனாக் வந்து இதெல்லாம் வந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அவரும் இந்த மாதிரிதான் இரண்டு பாலினங்கள் மட்டும்தான் இருக்குதுன்னு நிறைய இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. இப்ப வந்து மெட்டா வந்து நிறைய இடங்கள்ல வந்து டிரான்ஸ்ஜெண்டர், LGBT இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் வந்து பிளாக் லிஸ்ட்ல வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு திருநங்கைகளோட உணர்வுகளை பத்தி டிரான்ஸ்ஜெண்டர்ங்கிற வார்த்தை கூட நம்மளால மென்ஷன் பண்ண முடியாத அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸ் எல்லாம் போயிட்டு தான்.
அதாவது இவ்வளவு அறிவியல் வளர்ச்சி அடைந்த நாடுகளே வந்து இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை வந்து இறங்கும் போது இந்தியாவை பற்றி நம்ம வந்து சொல்லவே வேண்டாம். இந்தியாவில் வந்து இன்னும் வந்து பிற்போக்கு கருத்துக்கள் வந்து பல இடங்களை தாண்டவமாடுதுன்னே வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா மாதிரியான நாடுகள் வந்து இதை எப்படி பார்க்குது? இந்தியாவுல LGBTQ சமூகத்திற்கு ஏதாவது சலுகைகள் வழங்கப்படுகிறதா? இல்ல இந்தியாவில் LGBTQ சமூகத்திற்கு எப்படியான ஒரு சூழல் நிலவுகிறது?
ஆக்சுவலா இந்தியான்னு பார்க்கும்போது இந்தியா நிறைய விஷயங்கள்ல வந்து பிற்போக்கு தனங்களுடைய ஒரு நாடாக கருதப்படுது. இன்க்ளூடிங் நம்ம பார்த்தோம்னா திருநங்கை சமுதாயத்தை கூட அவங்க கடவுளா தான் பாக்குறாங்க. பட் ஆனா ஆக்சுவல் ரைட்ஸ் என்னமோ அதை வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் கவர்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஜுடிஷியரின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, ஆக்சுவலா இந்தியா தான் வந்து திருநங்கைகளுக்கு ஒரு சேஃபஸ்டான ஒரு கண்ட்ரியா நான் வந்து ஃபீல் பண்றேன். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால உங்களுக்கு வந்து கன் வச்சிருப்பாங்க. அங்க ஈஸியா யார் வேணாலும் வந்து கன் வந்து இது பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். நிறைய திருநர் சமுதாய மக்கள் தன்னோட குடும்பத்தினாலேயோ தன்னோட ஸ்கூல் படிக்கிற காலேஜ் படிக்கிற சக மாணவர்கள்னாலையும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அமெரிக்கால. இது வந்து கண்டினியூஸா நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து ஓவராலா பார்த்தோம்னாவே எல்ஜிபிடின்னு பார்த்தோம்னாலுமே கூட நமக்கு அங்க வந்து நிறைய ஒரு கே பார் இருக்கு, இல்ல வந்து ஒரு எல்ஜிபிடி பார் இருக்கு, ஒரு திருநங்கைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி நடத்துறாங்க அப்படின்னம்னா கூட அங்க நிறைய வந்து துப்பாக்கியினால சுடக்கூடிய ஆட்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த ஏரியால இருக்கிற ரவுடி கும்பல்கள் எல்லாம் இதை பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இதே நீங்க வந்து அதுதான் நம்ம சொன்ன மாதிரி அரப் கண்ட்ரிஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு துளி கூட சேஃப்டியே கிடையாது, டெத் பெனால்டி வரைக்கும் கொடுப்பாங்க. பட் ஆனா இந்தியாவில நமக்கு வந்து நால்சா ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நால்சா ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப பெரிய ஒரு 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 கம்யூனிட்டியை வந்து வேற லெவலுக்கு எடுத்துட்டு போற மாதிரி தான் அது வந்து கொடுத்துருக்காங்க 2014ல. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் எந்த ஒரு அப்செக்ஷனும் வந்து அதுல வந்து தெரிவிக்கல. கவர்மெண்ட்டும் வந்து வில்லிங்கா இருந்திருக்காங்க அந்த நால்சா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொண்டு வரதுக்கு. அது நமக்கு வந்து திருநங்கைகளையும் வந்து திருநம்பிகளையும் வந்து ஒரு மூன்றாவது பாலினமா நம்ம அங்கீகரிக்கணும். அவங்களோட மீனிங் ஆஃப் மூன்றாவது பாலினம்ங்கிறது ரெண்டு ஜெண்டர்கள் இருக்கிறாங்க, இன்னொரு ஜெண்டர் வந்து இன்னொரு ஜெண்டரும் இருக்கிறாங்க மூணாவதா அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களே வந்து ஆனா இங்க இருக்கிற தமிழ்நாடு முதல்ல இருந்து ஏடிஎம்கே அரசாங்கம் எல்லாம் அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்துலயும் தேர்ட் ஜெண்டர் மென்ஷன் பண்ணாங்க. அப்படி கிடையாது, இன்னும் ரெண்டு ஜெண்டர் இருக்கிற மாதிரி மூணாவது இப்படி ஒரு ஜெண்டர் இருக்கிறாங்க அப்படிங்கறது வந்து கொடுத்திருக்கிறாங்க. ரிசர்வேஷன் வந்து திருநங்கைகளுக்கு கொடுக்கணும்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லி இருக்கிறாங்க. திருநங்கைகளை வந்து திருநங்கைகளுக்குன்ட்டு தனியான திருநங்கைகள் திருநம்பிகளுக்குன்ட்டு தனியான பில் வந்து பாஸ் பண்ணணும், ஒரு சட்டம்ங்கிறது வந்து இயற்றப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் வந்து 2019 திருநங்கைகள் திருநம்பிகள் பாதுகாப்பு சட்டம், உரிமை பாதுகாப்பு சட்டம், Transgender Persons of Protection of Rights Act 2019. இந்த ஆக்ட் வந்து வரதுக்கான 2019 வரதுக்கான ஒரு முக்கிய காரணமா இருந்தது இந்த நால்சா ஜட்ஜ்மெண்ட்.
அதுல வந்து அவ்வளவு அழகா டிஸ்கிரிமினேஷனை வந்து எப்படி இது பண்ணணும், அவங்களுக்கு வீடு வாசல் தரணும், அவங்க வந்து ஜஸ்ட் because நீங்க வீட்டுல இருந்து எடுத்துடக்கூடாது, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து எந்த இந்த ஃபார்ம்ல எல்லாம் வந்து டிஸ்கிரிமினேஷன் நடக்குதோ அது அத்தனைக்கும் அகைன்ஸ்டா வந்து அந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தை நம்ம கடைபிடிக்கிறோம், கடைபிடிக்கல, அது வந்து ரெண்டாவது விஷயம். ஏன்னா இந்த நம்மளோட நாட்டுல போட்ட நிறைய சட்டங்களை கரெக்டா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா கரெக்டா அந்த சட்டத்துக்கு கீழே தான் பதிவு பண்ணப்படுறாங்கங்கிறது ரொம்ப பெரிய ஒரு இது. இப்ப வந்து ஒரு பொண்ணு வந்து வரதட்சணையினால இறந்துட்டானா அதை வந்து வேற வழக்குல போடுவாங்களே தவிர, பட் ஆனா டவுரிக்குன்னு தனியா ஒரு ஆக்ட் இருக்கு, அதுல மென்ஷன் பண்ணுவாங்களான்னு கேட்டா சந்தேகம் தான். அதே மாதிரிதான் ஒரு திருநங்கைகளுக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுங்கும் போது அந்த 2019 ஆக்ட்ல அதை வந்து ரிஜிஸ்டர் அந்த கம்ப்ளைண்ட் வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். பட் ஆனா நமக்கு ஆக்ட் இருக்கு, நமக்கு நாய்ஸ் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. திருநங்கைகளை வந்து எம்பிசி கேட்டகரியில கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப தொடர்ந்து திருநங்கைகளுக்கு தனியான ஒரு ரிசர்வேஷன் வந்து பிடபிள்யூடிக்கு கீழே கொண்டுட்டு வரணும், எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் கீழே திருநங்கைகள் வந்து நியர் பிடபிள்யூடிக்கு கீழே நம்ம வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கறதுக்காக அதுக்கான பாலிசிஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. நேஷனல் கவுன்சில் ஃபார் டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ்க்காக இருக்கு. நம்மளோட தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு முன்னோடியா டிஎம்கே கவர்மெண்ட் வந்து திருநங்கைகள் நலவாரியங்கிறது ஒண்ணு ஏற்படுத்தி கொடுத்தது மூலியமா அதை பார்த்து நிறைய மற்ற ஸ்டேட் எல்லாம் வந்து திருநங்கைகள் நலவாரியத்தை உருவாக்கிட்டு இருக்கு. திருநங்கைகள் திருநங்கைகள் நலவாரியத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியா நமக்கு பிற்போக்கு நாடு இந்த மாதிரியான கருத்துக்கள் இருந்தாலுமே வந்து திருநங்கைகளுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு இடமா இருக்கு. எண்ட் ஆஃப் the டே நான் இங்க வந்து என்னோட சர்வைவலை நான் வந்து திங்க் பண்ண வேண்டியதா இருக்கு. இனி நீங்க வந்து எங்க வைக்கலனாலும் இங்க நீங்க வச்சிருந்தீங்கன்னா நான் ஒரு மாதிரி சேஃபா நான் ஃபீல் பண்றேன், அட்லீஸ்ட் அதை மற்ற கண்ட்ரிஸ் எனக்கு வந்து கொடுக்கலையா அப்படிங்கிறது. 2019 டிரான்ஸ்ஜெண்டர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல அவங்க வந்து அழகா சொல்றாங்க, ஒரு திருநங்கை தன்னை ஒரு பெண்ணாவும் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்ப நான் வந்து ஒரு ஆதார் கார்டு வாங்கினேன்னா அதை நான் திருநங்கைன்னு கூட மென்ஷன் பண்ணணும் இல்லை, நான் ஃபீமேல்னு கூட போட்டுக்கலாம். ஒரு திருநம்பி டிரான்ஸ் மேனுன்னு கூட போட தேவையில்லை, டிரான்ஸ் ஜெண்டர்னு கூட போட தேவையில்லை, மேலுன்னு கூட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இன்டர்செக்ஸ் பீப்புள் அவங்களுக்கு என்ன ஜெண்டர் தோணுதோ அதை அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரியே வந்து சேம் செக்ஸ் மேரேஜ் ஜட்ஜ்மெண்ட் வந்து லாஸ்ட் இயர் கொடுத்ததுல வந்து நம்மளோட மதிப்பிற்குரிய chief justice of India Chandrachud அவர் வந்து முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் வந்து அழகா சொல்றாரு, திருநங்கைகளுக்கு வந்து திருநங்கைகள் திருநம்பிகள் ஆல்ரெடி இருக்கிற எக்ஸிஸ்டிங் லாஸ்க்கு கீழே அதுக்கு கீழே அவங்க வந்து அவங்களோட மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அதுக்கு எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. திருநங்கைகள் வந்து காம்பன்சேஷன் வாங்கலாம். அவங்களுக்கு அவங்க திருநங்கைகளுக்கும் டவுரி கேட்டு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா விமனுக்கு என்னன்னாலும் லா இருக்கும். விமன் இருக்கிற இடத்துல எல்லாத்துலயுமே ஒரு ஸ்லாஷ் போட்டு டிரான்ஸ் உமன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து கன்சிடர் பண்ணி நிறைய இதை வந்து நமக்கு ஜுடிஷியரி வந்து ரொம்ப பெரிய ஒரு இது கொடுக்குது. டெய்லி நமக்கு ஏதாச்சும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து திருநங்கைகள் சார்ந்து வந்துட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒரு வெஜிடேரியன், இப்ப நான் வந்து பிஜிக்கான அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறேன், கியூட் பிஜி கியூட் எழுதுறேன். பட் ஆனா எனக்கு அட்மிஷன் கிடைக்கலன்னா நான் கோர்ட்ல போய் கேட்டேன்னா அவங்க ஈஸியா வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பாஸ் பண்றாங்க, நீங்க கண்டிப்பா அட்மிஷன் வந்து கொடுக்கணும்ட்டு. ஜுடிஷியரி வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க. ரீசன் என்னன்னா நமக்கு வந்து யுனைடெட் நேஷன்ஸோட நிறைய வழிமுறைகள் எல்லாம் நம்மளோட இந்தியா கவர்மெண்ட் வந்து பின்பற்றிட்டு தான் வராங்க. யுனைடெட் நேஷன்ஸ் வந்து திருநங்கைகள் திருநங்கைகளுக்கு சார்பா என்னென்ன விதமான ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் கொண்டுட்டு வராங்களோ அதுக்கு ஃபேவரா ஓட்டும் போடுறாங்க இந்தியா வந்து. ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஓட் பண்ணி பாஸ் பண்ணும்போது என்னோட ஃபீல் என்னன்னா இந்தியா நமக்கு வந்து ஒரு சேஃபா இருக்கு. எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து ஒரு இந்திய நாட்டோட பிரஜை இல்லையா, நான் வந்து இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சிட்டிசன். என்னோட பாஸ்போர்ட்ல நான் என்ன ஒரு திருநங்கையை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ட்டு நான் நினைச்சேன்னா அந்த ஜெண்டருங்கிற காலம்ல பெண், ஆண் பெண் இந்த ரெண்டை தவிர வேற என்ன ஜெண்டர் வந்தாலும் எக்ஸுங்கிற ஒரு சிம்பிள் தான் இருக்கும். எக்ஸுங்கிற ஒரு சிம்பிள் தான் போட்டு கொடுப்பாங்க. இந்த எக்ஸுங்கிற சிம்பிளை நான் வாங்கிட்டு இப்ப நான் வந்து யூஎஸ் போறேன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு கனெக்டிங் ஃபிளைட்ஸ் வந்து இருக்கு. இப்ப நான் யூஎஸ் இங்க இருந்து இந்தியால இருந்து நான் போகணும்னா, டெல்லியில இருந்து நான் அமெரிக்கா போகணும்னா எனக்கு வந்து ஒண்ணு ரஷ்யா அப்படி இல்லைன்னா அரபு நாடுகள்ல போய் தான் நான் வந்து போய் தான் நான் போகணும்.
யுஏஇ போய் தான் போகணும்.
இப்ப என்ன பிரச்சனைனா அங்க போய் என்னோட பாஸ்போர்ட்டை பார்த்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய திருநங்கைகள் இந்த மாதிரி ஜெயில பிடிச்சு போட்டிருக்காங்க அந்த எக்ஸுங்கிற ஒரு சிம்பிளுக்காக மட்டும். இப்ப என்னால அந்த நாடுகள்ல போய் அந்த நாடோட ஏர்போர்ட்ல கூட கால் வச்சு கனெக்டிங் ஃபிளைட் கூட ஏற முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. இந்த சமயத்துல எனக்கு அந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, எக்ஸன்ட் நீ போட்டுக்க வேண்டாம், உனக்கு ஃபீமேல்னு தோணுச்சுன்னா போட்டுக்கோ, மேலுன்னு தோணுச்சுன்னா போட்டுக்கோ. ஸோ இப்ப திருநங்கைகள் என்ன பண்றாங்கன்னா திருநங்கைகள் ஃபீமேல் வாங்கிக்கிறாங்க, திருநம்பிகள் மேலுன்ட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ அப்ப அவங்க பார்க்கும்போது male okay, female okay, connecting flight நம்மளால ஈஸியா எடுக்க முடியுது. இதே ரஷ்யாவுக்கு போனோம்னா நிறைய அமெரிக்க திருநங்கைகள் அவங்களோட பாஸ்போர்ட் அவங்களோட ஜெண்டர் வந்து இப்படி இருக்கிறதுனால, டிரான்ஸ்ஜெண்டர் இப்படிலாம் இருக்கிறதுனால கனெக்டிங் ஃபிளைட் பிடிச்சி வர்றதுக்கு நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க எப்படி திங்க் பண்றாங்கன்னா, போலியான ஜெண்டர்ல நீ வந்து வந்திருக்கிற, இந்த மாதிரியான ஜெண்டரை நீ வந்து வச்சு ஸ்மக்லிங் பண்ற சம்திங் ஏதோ ஒன்று நிறைய திருநங்கைகள் இன்னமும் அவங்க ஜெயில இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் எல்லாம் ஏற்படுது.
பட் ஆனா இந்தியா நமக்கு இந்த மாதிரி இல்லை. இந்தியா வந்து இப்பயுமே நான் அதுதான் நான் என்ன சொல்லுவேன்னா வந்து இந்தியா மாதிரியான திருநங்கைகளுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு கண்ட்ரியில நமக்கு வந்து என்ன ஆகணும்னா, அமெரிக்கால இப்போ திருநங்கைகளை வந்து ரெகக்னைசேஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு இந்தியா வந்து அந்த மாதிரியான திருநங்கைகளை வந்து அகதிகளாக எடுத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் லாஸை வச்சு அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்வு உரிமையை கொடுக்கணுங்கிறது நமக்கு ஒரு ரொம்ப பெரிய வேண்டுகோளா இருக்கு. இதுக்கு இப்படி வந்து ஒரு பிரச்சனைக்கான பெரிய ரீசன் என்னன்னா இந்த எல்ஜிபிடிங்கிற டேர்ம். அது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பாலிடிக்ஸா இருக்கு. இப்ப வந்து நிறைய கவர்மெண்ட்ல வந்து இந்த மாதிரி இன்க்ளூசிவா இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம்னா வந்து நியூசிலாந்து இந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் வந்து எல்ஜிபிடிக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய நாடுகள். அங்க போய் தீயோட விசிபிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த மாதிரியான எல்லாத்தையும் நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் ஆனா ரொம்ப கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய, கவர்மெண்ட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கே, லெஸ்பியன், பைசெக்சுவல் பீப்புள் எல்லாம் வந்து அதை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தீக்கான விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாகுது. இது இப்ப இந்த மாதிரியான அரசியல் வந்து இந்தியாக்குள்ளாரே வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஒரு வெளிப்பாடுதான் வந்து எல்ஜிபிடி இது மேரேஜ் ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல வந்து போய் கேட்டாங்க. ஆல்ரெடி நாம அந்த ஜட்மெண்ட் வரதுக்கு முன்னாடி 2019ல தமிழ்நாட்டுல மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட மதுரை பெஞ்சில ஸ்ரீஜா அருண்குமாருங்கிறவங்களோட கல்யாணத்தை ரெக்கக்னைசேஷன் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மதுரை பெஞ்ச் ஜஸ்டிஸ் விஜயா சாமிநாதன் வந்து அந்த மேரேஜ் வந்து ரெக்கக்னைசேஷன் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. எங்களுக்கு இங்க இப்படி இருக்குன்னா அதுக்கு மேல 100 120 திருநங்கைகளுக்கு பக்கம் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காமிச்சு நிறைய கோர்ட்டுகள்ல வந்து அவங்களுக்கான மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. நாம நம்மளோட தோழர்களோட சேர்ந்து ஒரு திருநங்கை, ஒரு திருநம்பிக்கும் ஒரு பெண்ணுக்கும் வந்து சட்டப்படி நம்ம வந்து எந்த ஒரு கோர்ட்டையுமே நாடாம கோபிச்செட்டிப்பாளையத்துல இருக்கக்கூடிய வெறும் ரிஜிஸ்டர் ஆபீசருக்கு போய் அவங்களோட மேரேஜை பதிவு பண்ணோம். இதெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வராததுக்கு முன்னாடி. ஸோ ஆனா இங்க நிறைய இடத்துல இந்த மாதிரியான ஒரு பீப்புள்லாம் வந்து திருநங்கைகளை எப்படி மற்ற நாட்டுகளை பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி இங்க நம்மளோட நாடுல அந்த கல்ச்சர் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க வந்து ட்ரம்ப் இன்னொரு விஷயம் என்ன அழகா நிறைய விஷயம் இடத்துல என்ன அழகா மென்ஷன் பண்றாருன்னா மென்டல் இல்னஸ், மென்டல் இல்னஸ் சொல்றாரு, மென்டல் இன்ஸ்டிடியூஷன் சொல்றாரு. ரீசன் என்னன்னா வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவா அதை வந்து ஒரு ட்ரீட் பண்ணி தன்னோட பாலினத்தை ரொம்ப சென்சிட்டிவா ட்ரீட் பண்றது மூலியமா இது வந்து நான் வந்து ட்ராமா ஆயிட்டேன், ட்ராமடைசிங்கா இருக்கு, நிறைய அவங்களோட சைல்ட்ஹுட் ட்ராமடைசிங் மூலியமா இந்த மாதிரியான பீப்புள் எல்லாம் வந்து ஓவராலா இந்த மாதிரியான ஒரு தீய எண்ணங்களோட செயல்படுற இந்த LGBT கம்யூனிட்டி வந்து திருநங்கைகளை ஒரு இடத்துல கொண்டுட்டு போய் தள்ளுதோ, அது அமெரிக்கால கண்டினியூஸா நடந்துட்டு இருக்குங்கிற ஃபீல் எனக்கு ஆகுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு நான் பேசும்போது இது எனக்கு நிறைய கிடைக்குது. அவங்களுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருநங்கைனா சர்ஜரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. திருநங்கைனா சர்ஜரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது இருக்குதாங்கிறதெல்லாம் இங்க மேட்ரு கிடையாது. அது ரொம்ப பெரிய ஒரு டாபிக். ஜெண்டர் டிஸ்போரியோட உச்சகட்டம் என்னன்னா தன் சர்ஜரி நடத்தணுங்கிறது ஒரு திருநங்கையோ ஒரு திருநங்கையோ விரும்புவாங்க. அவங்க சர்ஜரி பண்றது பண்ணாதது அவங்களோட தனிப்பட்ட விருப்பமே தவிர, நீ சர்ஜரி பண்ணாதான் நீ திருநங்கைன்னு கிடையாது, சர்ஜரி பண்ணிக்காம கூட இருந்து போகும்போது இது நிறைய விதமான இணையத்தை வந்து இது பண்ற மாதிரி இருக்கு வித்தின் the கம்யூனிட்டிக்குள்ளார. இது தொடர்ந்து இந்த அமெரிக்கால நடக்கிறதுனால இப்ப அங்க இருக்கிறவங்க என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நிறைய பேர் நம்ம சோசியல் மீடியாலே பார்க்க வேண்டியதா இருக்கு. தன்னை ஒரு பூனையா உணர்றேன், தன்னை ஒரு டேபிளா உணர்றேன், தன்னை ஒரு நாயா உணர்றேன், நானெல்லாம் வந்து LGBT தான் வரேன்ட்டு நிறைய இந்த மாதிரி பண்றாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன ஆகுறாங்கன்னா மென்டலி அஃபெக்டட் ஆகி நிறைய மென்டல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் ஜாயின் பண்ண வேண்டிய, ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டிய நிலைமை இந்த இடத்துல வந்து வருது. ஸோ இவ்வளவு பிரச்சனையினாலதான் வந்து அது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறதுனால ட்ரம்ப்போட இந்த முடிவா இருக்குமோங்கிறது எனக்கு ஒரு இது இருக்கு. பட் ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து ட்ரம்ப் வந்து ஓவராலா வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து ப்ரொஹிபிட் பண்றது வந்து ஒரு சரியான ஒரு நியாயம் கிடையாது.
மிக்க நன்றி தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய நம்பிக்கைக்காக நன்றி.
நன்றி.